அரசியல் இல்லை. ஆனால் ஓட்டு வங்கி மட்டும் நூறு சதவீதத்திலிருந்து நூற்றி பத்து சதவீதத்தை நாம் போட்டுக் கொண்டிருக்கிறோம். ஓட்டு வங்கியாக மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு சமூகமாக இருக்கிறோம். ஒன்றிணைக்கப்பட முடியவில்லை. இதுவரையில் நிறைய ஒன்றிணைப்புகள் நடைபெற்றிருக்கிறது. ஆனால் அவை அனைத்தும் ஒன்றுமில்லாமல் போய்விட்டது. நம்மளை வைத்து அரசியலுக்காக வருபவர்கள் எல்லோருமே இந்த சமூகத்திலிருந்து ஒரு கணிசமான ஓட்டை பெற்றுவிடலாம் என்ற சிந்தனையோடு வருகிறார்கள். குறிப்பாக நமக்காக அரசியல் நடத்தக்கூடிய என்று சொல்லக்கூடியவர்கள் தான் இப்பொழுது பொது வழிக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பத்து ரூபாய் இருபது ரூபாய் நகைகள் கொடுத்தது இந்த சமூகம். இந்த சமூகத்திலிருந்து தான் அரசியல் கட்டமைப்பு கட்டமைக்கப்பட்டது. அவர்களுக்கான அரசியல் அதிகாரத்தை அங்கீகாரத்தை கொடுத்தது இந்த பறையர்கள். ஆனால் அந்த பறையர்களுடைய அந்த தீண்டாமையின் ஒரு புள்ளியை கூட இதுவரையில் இந்த சமூகம் சார்ந்த கட்சிகள் மாற்றியதாக இல்லை. அதிகாரத்தில் இருக்கிறோம், ஆட்சியில் இருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் வேங்க வயலில் ஒரு மலம் கலந்த குற்றவாளியை இதுவரை கைது செய்யவில்லை. அதற்கு எந்த ஒரு மிகப்பெரிய அளவிலே நாம் போராட்டத்தை கூட எதிர்கொள்ளவில்லை. அந்த அளவுக்கு தான் நம்முடைய ஒற்றுமையும் நம்முடைய அரசியல் களமும் தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. நாம் நாம் ஒரு திராவிட காங்கிரஸ் என்று நம்ம இந்தியாவில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் அந்த அந்த கட்சி பட்டியல் சமூகத்திற்கான எந்த ஒரு பெரிய அளவில் ஒரு பெரிய அங்கீகாரத்தை கொடுக்கவில்லை. அதனால்தான் பட்டியல் சமூகத்தை சார்ந்த இந்தியாவில் உள்ள மக்கள் எல்லோரும் அந்த மா மாநில கட்சிகளுக்கோ அல்லது வேறு ஒரு கட்சிகளுக்கோ மாறி சென்று விட்டார்கள். அதே போன்று தமிழகத்தில் காங்கிரஸ் அடுத்து வந்த திமுக இந்த சாதாரண மக்களின் உணர்வுகளை, சாதாரண மக்களுடைய சிந்தனைகளை எடுத்துரைத்து அதை கொள்கையாக பரப்புரை செய்து இந்த மக்களை ஏமாற்றி இந்த மக்களுடைய ஓட்டை, பிழைப்பை, இந்த மக்களுடைய நிலங்களை, இந்த மக்களுடைய அத்தனை களங்களை பெற்று இன்று அவர்கள் வளர்ந்து விட்டார்கள். நாம் அதே இடத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். அதற்கு பின்னால் வந்த நம் சமூகத்தை சார்ந்த கட்சிகள் கூட முதல் முதலில் அவர்கள் எப்படி தெரு தெருவாக இருந்து செயல்பட்டார்கள் என்று எல்லோருக்குமே தெரியும். அவர்கள் அதை நாம் குறை கூறவில்லை, அது ஒரு விழிப்புணர்வாக கூட பார்க்கப்பட்டது. ஆனால் அரசியல் களத்திற்கு வந்த பிறகு அவருடைய செயல்பாடுகள் இந்த சமூகத்திற்கு ஏதாவது பயன்பட்டிருக்கிறதா என்றால் ஒன்றுமே இல்லை. மிகப்பெரிய ஒரு பொருளாதார மாற்றம் ஒரு சமூகத்திற்கு வந்தால் மட்டுமே நாம் மாற்றி அமைக்க முடியும். ஆனால் நம்முடைய பொருளாதாரம் நம் கையிலே இருக்கிறது. பஞ்சமிகளை மீட்டுக் கொடுத்திருக்கலாம். இந்த சமூகத்திற்கான உருவாக்கப்பட்ட அந்த ஆதிதிராவிடர் நலத்துறையின் நிதிகளை சரியாக பயன்படுத்தியிருக்கலாம். ஆனால் அது எதுவுமே இதுவரை நமக்கு கிடைத்ததாக இல்லை. குறிப்பாக ஒரு இருபது வருஷமாக பறையர் சமூகத்திற்கான இடஒதுக்கீடுகள், அரசாங்க வேலைகள் சரியாக நமக்கு கொடுப்பதே இல்லை. இதற்கு முன்னால் பலர்கள் கொடுத்துக் கொண்டிருந்தார்கள், இப்பொழுது சர்டிஃபிகேட் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆரம்ப காலத்திலிருந்து திராவிடத்தின் ஓட்டு வங்கியாக மட்டுமே நாம் இருக்கிறோம். நம்முடைய நம்முடைய ஓட்டு வங்கியை பயன்படுத்தி அதிகாரத்துக்கு வந்தவன் நம்மளை ஓட்டு வங்கியாக மட்டுமே வைத்துக் கொள்வதற்கு திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறான். அதனுடைய யுக்தி தான் நமக்கான கல்வியோ பொருளாதாரம். கல்வியில் பார்ப்பனருக்கு அடுத்து நாம் தான் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அதிகாரம் என்று வருகிற பொழுது நம்மிடம் அதிகாரம் இல்லை. குறிப்பாக ஒரு இருபது வருடமாக நீங்கள் ஒரு கணக்கெடுத்து பார்த்தால் நமக்கான அரசு அதிகாரத்தில் வேலை வாய்ப்பு நமக்கான அங்கீகாரம் கிடைக்கவே அதால் நாம் ஒன்றிணைக்க ஒன்றிணைக்கப்பட வேண்டும் ஒன்றிணைக்கப்பட வேண்டும். நம்முடைய பழங்குடி பெருமையை பேச வேண்டும். நாம் சாதி சாதி வன்மத்தை தூக்கி எறிய வேண்டும். சாதி சாதிய சிந்தனையை நாம் உருவாக்க வேண்டும். நாம் வந்து சாதிய கட்டமைப்புகள் தான் இன்றைய எல்லா நிலைகளையும் தீர்மானித்துக் கொள்வது. ஒரு கள்ளனாக இருப்பவன் கள்ளனாக இருக்கிறான், ஒரு வேற கம்யூனியை சேர்ந்தவன் அனைவருமே சாதியத்தை முன்னிலைப்படுத்துகிறார். ஆனால் நாம் மட்டும்தான் சாதியற்ற சமூகம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இதிலிருந்து என்ன தெரிகிறது? நீங்க புதிய நீதி கட்சி ஆரம்பித்து இன்று வரையில் பேருக்கு பின்னால் சாதி, கல்வி நிறுவனங்களுக்கு பின்னால் சாதி, தெருவுக்கு சாதி, அப்புறம் இப்படி சாதியின் அடிப்படையில் தான் அனைத்தும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்போ பெரியார் என்றும் திராவிட கழகம் என்றும் எதை இதுவரை கிழித்திருக்கிறார்கள்? ஏதோ ஒரு பேருக்கு பின்னால் சாதியை கூட அவர்கள் மாற்றியதாக இல்லை, சட்டம் கொண்டு வந்ததாக இல்லை. ஆனால் சட்டம் அவன் கையில் இருக்கிறது. ஆனால் அவனுடைய நோக்கம் சட்ட சாதி மறுப்பை பறையர்கள் மத்தியில் விதைத்து நம்மளுடைய ஓட்டை பெறுவதற்கு, நம்மளை வைத்து அதிகாரத்தை அவன் நுகர்வதற்கு பயன்படுத்துகிற யுக்தியே இந்த சாதி மறுப்பு. நாம் சாதியை வந்து சாதியை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அதே சமயத்தில் சாதிங்கிற அடையாளத்தை நாம் இங்கே முன்னிலைப்படுத்த வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். நாம் பறையர் என்று சொல்லிவிட்டால் எவனுக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நாம் சாதியை மறைக்க மறைக்க நாம் தலித்தாக்கப்படுகிறோம், காலனிக்காரனாக்கப்படுகிறோம், நாம் சேரிக்காரனாக்கப்படுகிறோம், இன்னும் நாம் கேவலமாக போய் கொண்டிருக்கிறோம். பறையர் என்று சொல்லிப்பார், உன்னை நெஞ்சை நிமிர்த்தி டாக்டர் ரெட்டைமலை சீனிவாசன் சொல்வார், எது உன்னை இழிவாக பேசப்படுகிறானோ, எவன் எதை சொல்லி இழிவாக பேசுகிறானோ அதையே நீ முன்னிலைப்படுத்து என்று சொன்னார். அதையே நாம் முன்னிலைப்படுத்துவோம். இன்றைய காலகட்டம் பறையர்களுக்கான காலகட்டம். சில பேர் சொல்லுகிறார்கள், அவர் பேரை சொல்லி அந்த காலகட்டம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இல்லை, பறையர்களால் மட்டுமே தமிழகத்தில் அது அரசியலை அதிகாரத்தை மாற்ற முடியும் என்ற ஒற்றை சிந்தனை இன்றைய காலகட்டத்தில் தேவை. நீங்க காங்கிரஸாக இருந்தாலும், திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும், அதிமுகவாக இருந்தாலும் அது வெற்றி பெற்ற காலத்தை அந்த சர்வே எடுத்து பார்த்தீர்கள் என்றால் பறையர்கள் ஓட்டு அதிகமாக யாருக்கு விழுந்திருக்கிறதோ அவர்கள் தான் வெற்றி பெற்று முதலமைச்சராக இருப்பார்கள். அப்படி என்றால் அதிகாரத்தை தீர்மானிக்கிற இடத்தில் தமிழகத்தில் இருப்பவர்கள் பறையர்கள். ஆனால் அவர்கள் சாதியால், மதத்தால், பொருளாதாரத்தால் மிகப்பெரிய அளவில் பிரிக்கப்பட்டிருக்கிறோம். சாதியால் பிரிக்கப்பட்டிருக்கிறோம், மதத்தால் பிரிக்கப்பட்டிருக்கிறோம், அனைத்து நிலைகளிலும் பிரிக்கப்பட்டு நம்மளை ஒற்றுமைப்பட விடாமல் மிகப்பெரிய அளவில் சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறார். ஒரு உலக பறையர் கூட்டமைப்பு ஒன்று இருந்தது, அது ஒழிக்கப்பட்டது. அதுக்கு பிறகு ஆயிரம் உறவுகள் என்ற ஒரு கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது, அது சிதைக்கப்பட்டது. இவை அனைத்தும் நம் சமூகம் சார்ந்த கட்சிகளாலேயே இது செய்யப்படுகிறது. நாம் விழித்திருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் விழித்திருந்தால் மட்டுமே அடுத்த சந்ததிகளை நாம் உருவாக்க முடியும். நாம் சொல்கிற இடஒதுக்கீடை பேசிக் கொண்டிருக்கிறோம், இடஒதுக்கீடு வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதை காட்டிலும் சாதிய கணக்கெடுப்பு எடுக்கிற பொழுது மக்கள் தொகையின் அடிப்படையில் நாம் அந்த இட இடஒதுக்கீடுகளை பெறுகிற பொழுது தமிழகத்தில் அதிக இடஒதுக்கீடை பெறுகிற ஒரு சமூகமாக பறையர் சமூகமே இருக்கும். அப்படிப்பட்ட சாதிய கணக்கெடுப்பை நாம் முன்னிலைப்படுத்த வேண்டும். அப்படிப்பட்ட விஷயத்தை செய்ய மாட்டார்கள். பத்தாயிரம் ஓட்டு இருக்கக்கூடிய முத்துவேல் கருணாநிதி எப்படி சாதி ஓட்டை எடுப்பார், சாதியை கணக்கெடுப்பு எடுப்பார்? ஏனென்றால் அப்படிப்பட்ட சூழ்நிலை வராது. நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் துணை முதல்வர் வேண்டும் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்று இருக்கக்கூடிய முதல்வருடைய அந்த பதவியை கொடுத்ததை பறையர்கள் பறையர்கள் தான் அவர்களுடைய ஓட்டு வங்கியை செலுத்தியதன் மூலம் இந்த முதல்வராக இருந்து கொண்டிருக்கிறார். பத்தாயிரம் ஓட்டு இருப்பவன் எப்படி முதல்வராக முடியும் என்ற சிந்தனை தேவை. நாம் ஒன்றுபட்டு நம்முடைய ஓட்டு வங்கியை, நம்முடைய அதிகாரத்தை சிந்திக்கிற பொழுது கண்டிப்பாக தமிழகத்தில் அரசியல் அதிகார மாற்றம் ஏற்படும். தமிழகத்தில் அரசியல் அதிகார மாற்றத்தை உருவாக்குகிற ஒரே சமூகம் பறையர்களால் மட்டுமே முடியும் என்பதை இங்கே பதிவிட்டு இந்த இடஒதுக்கீடை கண்டிப்பாக ரத்து செய்ய வேண்டும். ஏனென்றால் இது ஒரு பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்களுக்கான இடஒதுக்கீடாக இல்லாமல் சாதியின் அடிப்படையில் அல்லது மொழியின் அடிப்படையில் அந்த அருந்ததியருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் நிறைய முரண்பாடுகள் இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது வன்னியர்களுக்கு கொடுக்கப்பட்ட இடஒதுக்கீடை ரத்து செய்திருக்கிறார்கள். ஆனால் அருந்ததியர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த இடஒதுக்கீடு அதே சுப்ரீம் கோர்ட்டு அதுக்கு வந்து ஜிஓ கொடுத்திருக்கிறது, ஓகே ஆயிட்டு. ஏனென்றால் இங்கே வந்து வந்து சட்டம் கூட ஆளுகிற அதிகார வர்க்கத்தை அடிப்படையாக கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆதலால் நீதியை நாம் பெற வேண்டும் என்றால் போராட வேண்டும். கண்டிப்பாக அதிகாரத்தை பெற வேண்டும். ஒரு ஒரு சமூகம் அதிகாரத்தை பெற்றால் மட்டுமே நாம் நம்மளுடைய உரிமைகளை பெற முடியும். நாம் அதிகாரத்துக்கு செல்லவே இல்லை. நம்மளுடைய ஓட்டு வங்கி ஒரு சாதாரண ஒரு பிரசன்ட் ஏரியாவில் அதிகமாகிடுச்சுன்னா உடனே அதை ரெண்டாக்கி இன்னொரு இடத்துல இன்னொரு இடத்துல பிரித்து நம்மளை மைனாரிட்டியாக மாற்றிடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நாம் விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறோம். அரசியல் அதிகாரத்தில் விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறோம். விழிப்புணர்வு தேவை. நாம் நம்முடைய தலைவர்கள் எல்லாம் ஒன்றிணைக்கப்பட வேண்டும். பறையர் என்ற ஒரு கூட்ட கூட்டமைப்பை உருவாக்க வேண்டும், ஒன்றிணைக்கப்பட வேண்டும். ஒரு பிரச்சனை வருகிற போது நாம் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். மிகப்பெரிய ஒரு கஷ்டமான விஷயம் என்னவென்றால் இந்த சமூகம் சார்ந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட அமைப்புகள் இருக்கிறது. ஒரு அமைப்புகள் கூட பதிவு செய்யப்படவில்லை. ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் அமைப்பு நடத்துவர் கூட அதை பதிவு செய்யாமல் வைத்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு தான் நாம் பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கி இருக்கிறோம். நம்முடைய மக்கள் மட்டுமல்ல, நாமளும் பின்தங்கி இருக்கிறோம் என்ற அடிப்படையில் தான் நம்மளால் எந்த ஒரு அரசியல் அதிகாரத்தை பெற முடியவில்லை என்பதை உணர்ந்து நாம் மிகப்பெரிய ஒரு இரண்டு ஒரு இரண்டு கட்டமைப்பு இந்த சமூகத்தில் இருக்கிறது. ஒன்று, படித்துவிட்டு வேலைக்கு வந்து நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பணக்காரர்கள் இருப்பவர்கள் யாரும் நம்ம சாதாரண மக்களை திரும்பி பார்ப்பதில்லை. அதுதான் இந்த சமூகத்தினுடைய மிகப்பெரிய கேடாக பார்க்கப்படுகிறது. அதனால்தான் நாம் இங்கே எத்தனை ஐஏஎஸ் ஐபிஎஸ் இருக்கிறார்கள், எத்தனை அரசியல், எத்தனை பேர் கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு வசதி வாய்ப்புள்ளவர்கள், அவர்கள் அவர்களெல்லாம் இந்த சமூகத்தினுடைய முன்னேற்றத்திற்காகவோ அல்லது இந்த சமூகத்தினுடைய பொருளாதார மேம்பாட்டுக்காகவோ ஒரு ரூபாய் செலவழித்தது கிடையாது. அவர்களை நாம் போய் பார்ப்பதும் இல்லை. நமக்கென்று ஒரு தனி ஒரு பள்ளர்கள் கூட அவர்கள் தேவேந்திர குல வேளாளர் என்ற ஒரு கட்டணத்தை கட்டணம் கட்டி மதுரையிலே மிகப்பெரிய இருக்கிறார்கள். ஆனால் இப்படி ஒவ்வொரு சமூகமும் சமூகம் சார்ந்த பொருளாதாரத்தை மேம்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்ம கண்ட்ரி பார்த்தா எல்லாமே ஒரு ஒரு ஊரில் போய் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டில் கட்டி கொடுத்த அந்த அந்த ஒரு கவர்மெண்ட்டை கட்டி கொடுத்த ஒரு பில்டிங் தான் இருக்கும். நமக்கென்று ஒரு பறையர் சமூக கட்டமைப்போ எதுவுமே கிடையாது. நம்மளால் ஒரு கோச்சிங் சென்டர் கூட நடத்த முடியல. அந்த அளவுக்கு தான் நம்முடைய சமூகம் சார்ந்த கட்டமைப்பு இருக்குது. பொருளாதாரத்திலும் சரி, இதிலும் சரி, ஏதோ கூட்டத்தை போடுறோம், பேசுகிறோம், சாப்பிட்றோம், டீயை கொடுக்குறோம், போயிட்டே இருக்கோம். அதோட முடிஞ்சு போச்சு. இதே இதே சூழல் தான் அயோத்திதாசர் பண்டிதர் ஆரம்பித்து, அதான் ரெட்டமலை சீனிவாசன் ஆரம்பித்து, என் சி ராஜா, சிவராஜ் பட்டர், சிவராஜ் அவர்கள், அவருடைய மனைவி மீனாம்பாள் அவர்கள், இப்படி ஒரு மிகப்பெரிய ஆளுமை நிறைந்த ஒரு சமூகத்தில் இருக்கிறோம். ஆனால் நம்மளால் ஒரு அரசியல் கட்டமைப்பையோ அதிகார கட்டமைப்பையோ நம்மளால் இதுவரை கட்டமைக்க முடியவில்லை. அதற்கு காரணம் தலைவர்கள் மத்தியிலும் ஒற்றுமை இல்லை, மக்கள் மத்தியிலும் ஒற்றுமை இல்லை. அதனால் நாம் ஒன்றுபடுவோம். கண்டிப்பாக ஒரு சமூகத்தினுடைய மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வருவோம். நன்றி.